கடந்த ஆண்டு பிரக்யராஜில் நடைபெற்ற கும்பமேளாவில் பாசிமணி விற்கும் monolisa என்ற இளம்பெண் ஒருவர் சமூக வலைதளங்களில் வைரலானார். அதன் பிறகு அவரை வைத்து பாலிவுட் இயக்குனர் sanoj misrai என்பவர் திரைப்படம் ஒன்றை இயக்க இருப்பதாக தகவல்கள் வெளியானது. அது தொடர்புடைய புகைப்படங்களும் இணையத்தில் வெளியானது. ஆனால் அதன் பிறகு அந்த படம் குறித்த அப்டேட் வெளியாகவில்லை. இந்நிலையில் monolisa மலையாளத்தில் நடிகையாக அறிமுகமாகிறார். இந்த படத்திற்கு நாகம்மா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதனை பினு வர்கீஸ் என்பவர் இயக்குகிறார். ஜூலி ஜார்ஜ் தயாரிக்கிறார். இந்த படத்திற்கான பணிகள் இன்று பூஜையுடன் தொடங்கின. அண்மையில் மலையாளத்தில் வெளியான நீலத்தாமரை படத்தில் நடித்த கைலாஷ் இந்த படத்தில் நாயகனாக நடிக்கிறார். படப்பிடிப்பு செப்டம்பர் இறுதியில் தொடங்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த படம் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் திரைக்கு வரும் என கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.